பாஸ் இங்க ஒரு குட்டி கதை. பிரஜென்ட் நாம வேலைக்காரர் ஒரு Bucket மேல படிச்சு அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் உடன் சாப்பிடுவாரு. ஆனால் ஒரு நாள் அவருடைய ஃப்ரெண்ட் ஒருத்தன் Bucket கிக் அடிச்சு த்ரோ பண்ணிட்டான். இன்னும் அவன் லவுடா சிரிச்சான். அத ரீ பண்ணி ரீ பண்ணி பிரஜென்ட் அவன் Bucket கு நேல் விட்டு போல்ட்டும் போட்டுட்டார். அடுத்த முறை ஃப்ரெண்ட் இந்த Bucket கு கிக் அடிச்சா அவன் பாதம் பிரேக் ஆயிடுச்சு. ஆங்கர் ல Bucket எடுத்து த்ரோ பண்ணிட்டான். போல்ட்ஸ் நட்ஸ் எல்லாம் நிலம் ல விழுந்து ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. பின்னேன் பிரஜென்ட் மற்றொரு சேர் எடுத்துட்டு வந்து அந்த ஃப்ரெண்ட் கிளீனிங் பண்ண சொன்னாரு. மற்றொரு கதை ல லௌரா என்ற ஒரு கேர்ள் அவள் ஹஸ்பண்ட் கிட்ட தன் ஃபோன் பார்த்துட்டு அவன் வேறொரு உமன் நை மீட்கு போகிறான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ரொம்ப கோபம் வந்து ஃபோன் ஐ ஏதோ பண்ணினாங்க. பின்னேன் யூஷுவல் ஆ அவங்க வேலைக்கும் போனாங்க. லோராவின் மாம் அண்ட் டேட் ட பெயரில இருந்த ஹவுஸ்க்கு வெப்சைட் ல செல் பண்ணிட்டாங்க. தன் திங்ஸ் ஏல எடுத்துட்டு போயிட்டாங்க. ஹஸ்பண்ட் வீடு வந்தப்போ ரியல் ஓனர் க்கு லேண்ட் உடைய என்று தெளிவுபடுத்தினாங்க. ஒரு ஷாப் ல ரெண்டு லேடிஸ் தங்களுடைய ட்ராலி உயர்த்தி நிறுத்தி ரெசிஸ்ட் செய்த பேச்சை கேளுங்க. அங்கிருந்து ஹாரி பாஸ் வந்து அவங்க வஸ்துக்களை கைப்பற்றி ரன் பண்ணிட்டார். லேடிஸ் உடனே சேஸ் அடித்தனர். ஹாரி அந்த ஐட்டம்ஸ் அவங்க பார்க்காத ஒரு கார்னர் ல வைச்சிட்டு ஷாப் இலிருந்து எஸ்கேப் ஆயிட்டார்.